First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிபயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா, புதிதாக இந்தியாவிற்கான அமெரிக்க தூதர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் இன்னும் சார்ஜ் எடுக்கல, 2-3 நாள் வரப்போகிறார். இது என்ன பெரிய விஷயம்? அமெரிக்கா தூதர் ஏற்கனவே இருந்த தூதர் போயிட்டார். இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் புதிய தூதரை நியமிக்கிறாங்க, அவ்வளோதானே. அவர் வந்து ஏற்கனவே அமெரிக்கா தூதரை வந்து டெல்லியில் இருக்குது, சென்னையில் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த தூதர் பேர் SERGIO கோரோவ்ஸ்கி, SERGIO கர் அப்படின்றது தான் அவரோட பேர். சரி, இவர் வரப்போகிறார், சார்ஜ் எடுக்க போகிறார். நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, பல்வேறு மீடியாவில், பிரிண்டில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி SERGIO வந்து வரப்போகிறாரு, ஜாயின் பண்ண போகிறாரு. அவர் ரொம்ப வயசு கம்மியானவர், 39 வயசு தான் அவருக்கு ஆகுது அப்படின்றதெல்லாம் செய்தியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் உள்குத்து என்ன, யார் இந்த SERGIO அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். இது உள்ள உள்ள உள்குத்து என்ன, எதற்காக SERGIO வந்து ட்ரம்ப் வந்து நியமிக்கிறார், யார் இந்த SERGIO, எங்கேருந்து போனவர்? அதாவது அமெரிக்க தூதராக இருந்தால் ஒரு 55-60 வயசுக்கு மேலே உள்ளவங்கள தான் போடுவாங்க. குறைந்தபட்சம் 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்தியா போன்ற பெரிய நாடுகள், அதாவது கிட்டத்தட்ட 185 நாடுகளுக்கு மேலே இருக்குது உலகத்தில். இதில் 150 நாடுகள் மேலே வந்து அமெரிக்க தூதரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 100-150 நாடுகளில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் வளர்ந்து வரும் மிகப்பெரிய ஒரு நாடு, உலகத்தில் ரெண்டாவது பாப்புலேஷன் உள்ள ஒரு நாட்டில் ஒரு 39 வயசு பையனை தூதராக போடுறாங்க அப்படிங்கும்போது அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற அவர் யார் அவர் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்தியாவுக்கு ஆபத்தா நன்மையா? ஏன்னா ட்ரம்ப் எதற்காக இவரை வந்து தூதராக நியமிக்கிறார், அதற்கு என்ன உள்குத்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த SERGIO வந்து பார்த்தீங்க அப்படின்னா, USSR பழைய ஆட்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த 2K கிட்ஸுக்கு தெரியாது. USSRன்றது சோவியத் ரஷ்யா அப்படின்வாங்க. USSR அப்படின்றது சோவியத் ஒருங்கிணைந்த சோவியத் யூனியன், சோவியத் ரஷ்யா. இது வந்து 1991 சுக்கு சுக்காக உடையுது. ரஷ்யான்னு ஒரு பகுதியாக வருது. அதுக்கப்புறம் பல்வேறு நாடுகள், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், ஏன்னா இப்படி நிறைய நாடுகளாக அது பிரியுது. பிரியும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் மேப்பில் போடுறேன் பாருங்கள், ஆப்கானிஸ்தானுக்கு மேலே ரஷ்யாவுக்கு நடுவில் இருக்கிறது தான் உஸ்பெகிஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதி. அந்த உஸ்பெக் பகுதியில் பிறந்தவர் தான் யார்? இந்த SERGIO. ஸோ ரஷ்யாவில் பிறந்தவர் எப்படி அமெரிக்கா ஒயிட் ஹவுஸுக்குள்ளே வந்து ஒயிட் ஹவுஸ்க்கே இன்சார்ஜ் ஆனார்? அதுவும் எத்தனை வயசில்? 33, 35 வயசில். ஏன்னா ஒயிட் ஹவுஸுக்குள்ளே எப்படி பூந்தார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மர்மமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோவியத் ரஷ்யா உடைந்ததுக்கப்புறம் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நீங்கள் பல பாட்டுகளை, முதல் கனவே முதல் கனவேன்ற பாட்டெலாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் பழைய பாட்டு பல பாட்டுகள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு 90ஸ்க்கு அப்புறம் 95, 96லேருந்து 2000, 2005 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய ரஷ்யன் கேர்ள்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க பின்னாடி. அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னா 5000 ரூபா தான் ஒரு நாளைக்கு. 5000 ரூபான்றது பெருசு அவங்களுக்கு. அந்த மாதிரி சைட் டான்ஸராகவும் கூட்டத்தில் ஆடக்கூடியவர்களாகவும் ரஷ்யன் கேர்ள்ஸை கொண்டு வந்து ரிச் கேர்ள்ஸாக, ரஷ்யன் கேர்ள்ஸாக, அமெரிக்கன்ஸாக, பல்வேறு வெள்ளைக்காரனா நமக்கு வித்தியாசமே தெரியாது, அமெரிக்கனுக்கு ரஷ்யனுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஹிந்தி படத்தில், தமிழ் படம், தெலுங்கு படம், எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-50 ரஷ்யன் கேர்ள்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வல்லரசாக, உலகத்தின் நம்பர் 1 வல்லரசாக, அமெரிக்காவா ரஷ்யாவான்ற இருந்த ஒரு வல்லரசை சேர்ந்த மக்கள் வந்து தாய்லாந்தில் போனீங்க 90s எண்டில் இப்போ 2000 எல்லாம் பார்த்து போனவர்களுக்கு தெரியும். ரஷ்யன் கேர்ள்ஸு எல்லாம் தெரு பூரா நிற்பாங்க. நீங்கள் பட்டாயா போனாலும் சரி, பேங்காக்லேயும் சரி, மெயின் சில ஸ்ட்ரீட்ஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் போனீங்கன்னா பூரா ரஷ்யன் கேர்ள்ஸாக தான் அந்த மசாஜ் பார்லர்லேயும் ப்ராஸ்டியூட்ஸாகவும் இருந்தாங்க. என்னடா ரஷ்யாவுக்கு வந்த சோதனை இவ்வளோ? ஏன்னா 90s எண்டில் 2000ல் போனவர்களுக்கு தெரியும். 2000 எண்டு வரைக்கும், 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அது குறைந்து விட்டது. மீண்டும் புத்தின் வந்ததுக்கப்புறம் மீண்டும் ரஷ்யா மேலெழுந்து வந்து விட்டது. அந்த 10-15 வருடங்கள் அவர்கள் எந்த வேலைக்கு போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த மாதிரியான தொழிலில் இறங்கக்கூடிய காலகட்டங்களில் அங்கேருந்து தப்பி வந்தவர் தான் யார்? SERGIO. அப்போ குழந்தையா இருக்கார். குழந்தையா இருந்தோடனே இவங்க அப்பாவை பற்றி எந்த டீட்டெயிலும் இல்லை. இவங்க அம்மா வந்து ஒரு யூத பெண்மணி. அப்போ இவங்க எங்கே தப்பிச்சு வராங்கன்னா மால்டா அப்படின்ற ஒரு நாட்டுக்கு வராங்க. அதாவது ரஷ்யாவில் அவங்க சோத்துக்கு ரொட்டிக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். பல பேர் தப்பிச்சு போய் ப்ராஸ்டியூஷன் பண்ணிருக்காங்க, பல பேர் வேலை கிடைக்காம ரொம்ப ரஷ்யா வந்து ரொம்ப பின்தங்கி போச்சு. எவ்வளோ சூப்பராக இருந்ததோ உடைந்ததுக்கப்புறம் பின்தங்கி போயிடுச்சு. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறான், தாய்லாந்துலேயும் துபாயிலையும் போய் பெண்களும் இது ஒன்று போய் கிடைச்ச வேலையை பார்த்துட்டு ப்ராஸ்டியூஷன் பண்ண இந்த மாதிரி போகிறாங்க. ஆனால் இந்த இவர் செர்ஜியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஒரு படித்தவர்ன்றதுனால அவர் மால்டான்ற தீவுக்கு வரார். மால்டான்ற தீவுக்கு வந்து வராராம், பிஸ்னஸ் பண்ணுறாராம். அதில் பையனை படிக்க வைக்கிறதுக்காக இப்போ அடுத்த மேப்பை பாருங்கள். ரஷ்யா எங்கே இருக்குது, இந்த மால்டான்ற தீவு எங்கே இருக்குது, இத்தனை நாடு இருக்குது, கிரீஸ் இருக்குது, பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, ஆப்பிரிக்க நாடு இருக்குது. அங்கெல்லாம் போல் மால்டான்ற தீவுக்கு வந்து கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே டைரெக்டாக அடுத்த இப்போ போடுற ஃபோட்டோ பாருங்கள், நேராக அமெரிக்காவுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அப்போ இவர்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து, ரஷ்யாவின் ஒரு பகுதியாக இருந்த உஸ்பெக்லேருந்து தப்பிச்சு மால்டாக்கு வந்ததே ஏதோ ஒரு உள்குத்து இருப்பதாக பார்க்கப்படுது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பேர் கஷ்டப்படுறான், பிச்சை எடுக்கிறாங்கன்னா இவங்க மால்டாக்கு வராங்களா, மால்டா தீவுக்கு கரெக்டாக வராங்களா, தீவுலேருந்து ஸ்ட்ரைட்டாக யூஎஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா என்ன உள்ளுக்குள்ளே என்ன உளவு வேலை பார்த்தார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து சந்தேகம் கிளப்பப்படுகிறது. யார் இவங்க அம்மையார்? இந்த அம்மையார் வந்து ஒரு யூத பெண்மணி, புரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க நேராக அமெரிக்கா போகிறாங்க. அமெரிக்காவில் போய் ஒரு டாப் காலேஜ், அதாவது மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்போ ட்ரம்ப்பு, அவர் மகன் படிக்கக்கூடிய கல்லூரியில் இவர் படிக்கிறார். எப்படி சாதாரண ஊரை விட்டு ஓடி வர்றாங்க, ஊருக்கு பொழப்புக்கு வழியிலான்னு மால்டான் தீவுக்கு வராங்களாம். அங்கேருந்து ஒரு கடை வைக்கிறாங்களாம். அவங்க அம்மா கொண்டு வந்து இந்தியாவின் நம்பர் 1 ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அது அமெரிக்கா நம்பர் 1 ஸ்கூல் காலேஜ்லேயும் ஸ்கூல்லேயும் சேர்த்து இவர் படிக்கிறாராம். இவர் ஜூனியரோட கிளாஸ்மேட், யார்? ட்ரம்ப்போட பையனோட கிளாஸ்மேட். அப்போ இதற்கு பல சந்தேகங்கள் இருக்குது. இவர்கள் எப்படி அமெரிக்காவுக்குள்ளே வராங்க? ரஷ்யாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வராங்க. ரஷ்யாவோட முதல் எதிரி நாடு ரஷ்யா, அது அமெரிக்கா. அமெரிக்காவோட முதல் எதிரி நாடு ரஷ்யா. அந்த ரஷ்யாவுக்குள்ளே இருந்து ஒருத்தர் வந்து அமெரிக்காவுக்கு வராராம் அப்படின்னா உள்ளே என்னென்ன வேலை பார்த்துருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளே வந்தோடனே படித்தோடனே அப்படி இப்படி வந்தோடனே சின்ன வயசுலேயே 30 வயசுலேயே என்ன பண்ணால் ஒயிட் ஹவுஸ்குள்ளே நுழையிறாப்புல SERGIO. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ரஷ்யாவுக்குள்ளே போகிறாரு, ஒயிட் ஹவுஸ்குள்ளே நுழைஞ்சிடறாரு. எப்போ 2020க்கு முன்னாடியே வந்தவொடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, வேறு எதுலேயும் பண்ணலை, இளம் வயதிலேயே அரசியல் கட்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அங்கே ஒரு மேயர் வேட்பாளருக்கு கூட இருக்கார். அதுக்கப்புறம் ஜம்ப் அடிக்கிறாரு. அப்புறம் ஒபாமாக்கு எதிராக வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப்போட பையனோட சேர்ந்து ட்ரம்ப் பையன் வெளியிடுற புக்குக்கு மேனேஜராக இருக்கார். அதுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வரையும் பூந்துடுறாரு. அதிபராக இருக்க ட்ரம்ப்பையும் நெருங்க முடியுது. எத்தனை 30 வயசுக்குள்ளே இவர் அனாதை, அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். இப்படி ஒரு நபர் வந்து ஒயிட் ஹவுஸ்குள்ளே வந்துட முடியுமானா, அப்போ ஏற்கனவே யூஎஸ்எஸ்ஆருக்குள்ளே இவருடைய குடும்பம் என்ன செய்தது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. சரி, அதெல்லாம் வந்து கேள்விக்குறி வருதுப்பா, நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ அங்கே போயிடுறாரு. அங்கே அந்த ஒயிட் ஹவுஸ் போகிறார். ஒயிட் ஹவுஸோட மேனேஜர் ஆகிறார், ஒயிட் ஹவுஸோட இன்சார்ஜ் ஆகிறாரு. ட்ரம்ப்புக்கு எல்லா வேலையும் ஒயிட் ஹவுஸில் அவர் தான் பார்க்குறாரு. மிகவும் பிடித்து போய் விடுகிறது. ஏற்கனவே இவர் ட்ரம்ப்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா, ஏற்கனவே இவர் சிஐஏல ரஷ்யாவில் இருக்கும்போதே இவருடைய குடும்பம் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ அப்புறம் நேரம் என்ன பண்ணுறாரு, இங்கே வர்றாரு. இங்கே வந்தோடனே ஒயிட் ஹவுஸில் வர்றாரு. 30 வயசில் எப்படி ஒயிட் ஹவுஸுக்குள்ள அதான் ஜனாதிபதி நெருங்க முடியும்? நெருங்கிடுறாரு. நெருங்கி வேலை பார்க்குறாரு. அந்த டைம் ட்ரம்ப் தோத்துறாரு. திருப்பி வந்து ட்ரம்ப்புக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணுற அந்த கமிட்டியில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அதுக்கப்புறம் திருப்பி ட்ரம்ப் வராரு. திரும்ப ட்ரம்ப் ஜெயிச்சோடனே ஒயிட் ஹவுஸில் நேரடியாக, ஒயிட் ஹவுஸுன்றது உலகத்தின் நம்பர் 1 பில்டிங்காக அதை பார்க்கலாம் ஒயிட் ஹவுஸுன்றதை, அதற்கு இன்சார்ஜ் ஆகிடுறாரு. எப்படி பார்த்தீங்களா? எத்தனை வயசில்? 36 வயசில், 36 37 வயசில் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, உலகத்தில் 50 வயசுக்கு மேலே தான் தூதர்களை போடுவாங்க பெரிய பெரிய நாடுகளில், இந்தியா தூதராகிறார். ஸோ இதற்கு என்ன காரணம் நாம் பார்த்த வரைக்கும், நாம் ஆய்வு செய்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஸ்பெக் வந்து தஜகிஸ்தான் பக்கத்தில் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், அதுக்கடுத்து பாகிஸ்தான். இது எல்லாமே இந்த பகுதி மக்கள் எல்லாமே இனக்குழுக்கள் ஒரே மாதிரியாக வரும். புரியுதா? இவரோட பேஸ் அங்கே இருக்குது. ஸோ எனவே வந்து என்ன பண்ணுறாருன்னா, ட்ரம்ப்பு இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்காக பாகிஸ்தானை தன் கைக்குள்ளே இழுத்து வச்சு, பாகிஸ்தான் தளபதி கூப்பிட்டு 2 டைம் விருந்து கொடுத்தாரு பாருங்க. பாயா சூப்பும் இது படாகானாவும் கொடுத்தார். ஸோ இதை கொடுத்துட்டு என்னென்னா, இந்த நபர் வந்து மோஸ்ட் கிரிமினல் நபராக கருதப்படும், அதாவது அரசியல் கிரிமினல், நம்ம தப்பான கிரிமினல் கிடையாது, அரசியல் கிரிமினலாக கருதப்படும் ட்ரம்ப்புக்கு மிக வேண்டிய ஒரு நபரை இந்தியாவில் தூதராக போட்டு சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கும் அவர் தான் இன்சார்ஜ் பார்த்துக்குவார், மேலோட்டமாக பார்த்துக்குவார். தூதர் இந்தியாவுக்கு இதையும் பார்த்துக்குவார். அப்படிங்கும்போது எளிதாக இவர் அங்கே இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு ஏன்னா பாகிஸ்தானை அப்ரோச் பண்ண முடியும், பாகிஸ்தானை வழிநடத்த முடியும், பாகிஸ்தான் தளபதியை கையாள முடியுன்றக்காக இந்த நபரை தூக்கி போட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த நபரை ஒரு பாம்பு, நச்சு பாம்புன்னு யார் சொல்லியிருக்காங்க? Elon Musk. Elon மஸ்கையும் ட்ரம்ப்பையும் உடச்சி விட்டதே நட்பு அப்படி நெருங்கி இருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தாங்க. ரெண்டு பேரையும் வெட்டி விட்டது யார்? இந்த தம்பி தான். ஒயிட் ஹவுஸ்லேருந்து எலான் மஸ்கே வெட்டி தூக்கி வெளியே தூக்கி எறிஞ்சது இந்த சௌரவ். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டாந்து இந்தியாவில் தூதராக போட்டு டபுள் கேம் ஆட வச்சு பாகிஸ்தானை வைத்து இந்தியாவுக்கு செக் வைப்பதற்கு, மோடிக்கு செக் வைப்பதற்கான ஒரு வேலையை அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். அது அடுத்த கட்டமாக அவர்கள் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, ஆட்சி மாற்றத்தை இந்தியாவில் குழப்பம், அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு முடிவு செய்திருக்கிறார்களா, என்ன காரணத்திற்காக அடுத்த இந்த காய்நகத்தில் நடந்திருக்கிறது, இது அடுத்த கட்டமாக எப்படி போகுன்றது ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறையோ பிரதமரோ வந்து இவர் வேண்டாம், நீங்கள் வேறு தூதரை போடுங்கன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இந்தியா அவ்வளோ சீக்கிரம் இப்போ உள்ள நிலையில் இவரை பெரிய அப்பாட்டக்கராக விட்டுறாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது எந்த வகையில் போய் முடிய போகுது, எப்படி போய் முடிய போகுது? ட்ரம்ப் வச்சுருக்க செக் வந்து மிக கொடூரமான ஒரு பயங்கரமான செக்காக இருக்குது. இது வரைக்கும் அமெரிக்க தூதர்கள் இருப்பாங்க, அவர்கள் எல்லாட்டையும் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு செட்டப் பண்ணி முன்னாடியே ப்ரீ பிளான்டாக இதுதான் நீங்கள் பண்ண போகிறேன்ற மாதிரி ஒரு நெருக்கமான ஆளை கொண்டாந்து ட்ரம்ப் போடுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மூத்த ட்ரம்ப்புக்கு வந்து மிக நெருக்கமாக மூத்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் சிஏ அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாம் ஒரு சிலரிடம் கேட்டபோது, அவரிடம் தொடர்பு உள்ளவர்களிடம் கேட்டபோது, மூத்த ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேலே இருப்பவர்களெல்லாம் ட்ரம்ப்போடைய அமைச்சரவையில் இருக்காங்க, செக்ரட்டரிஸாக இருக்காங்க. அவர்களெல்லாம் இந்த இப்போ தற்போது இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் மீது ஏற்கனவே அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா ஒயிட் ஹவுஸில் உட்காந்துட்டு ஏகப்பட்ட டுபாக்கூர் வேலையை பார்க்குறாருன்னு இவர் மேலே ஒரு அமெரிக்கர்களே, அமெரிக்க மூத்த அதிகாரிகளே, மூத்த அமைச்சர்களே ஒரு சந்தேகத்தை கிளப்பி ஒரு மாதிரியாக இவரை வந்து ஒரு சரியான ஆள் கிடையாது அப்படின்னு நினைத்து இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த SERGIO வந்து இந்திய தூதராக போடுவது மூத்த அமைச்சர்களுக்கும் மூத்த அதிகாரிகளுக்கும் ஒரு மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது எப்படி போய் முடிய போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.